Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களே உங்கள் கணவனை வீட்டு வேலை செய்ய வைக்க நீங்கள் இந்த விஷயங்களை செஞ்சால் போதுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீட்டு வேலை என்றாலே அதை பெண்கள் தான் செய்ய வேண்டும் என்ற நிலை தற்போது மாறி வருகிறது. ஆண்களும் வீட்டு வேலைகளை செய்து வருகிறார்கள். இன்றைய நாளில் பெண்கள் படிப்பு, வேலை என தங்களுக்கான வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி அதிகமாக நகர்கிறார்கள். வீடு மற்றும் அலுவலகம் இரண்டையும் அவர்கள் சமாளித்து வருகிறார்கள். இருப்பினும் இது அவர்களுக்கு அதிக பணிச்சுமையையும் அழுத்தத்தையும் அதிகரிக்கும். இதனால் உடல்நல பிரச்சனைகள் கூட அவர்கள் சந்திக்க நேரிடும். பெரும்பாலான வீடுகளில் ஆண்கள் வீட்டு வேலைக்கு சிறிது கூட உதவி செய்ய மாட்டார்கள். பெண் எல்லாவற்றையுமே கையாள்வாள், அதை செய்வது அவளுடைய வேலை என்று கருதப்படுகிறது. உண்மை என்னவென்றால் அத்தகைய விதி இல்லை. திருமணம் என்பது சமமான கூட்டாண்மை பற்றியது. தம்பதிகள் இருவரும் இணைந்து எல்லாவற்றையுமே சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். எனவே உங்கள் கணவர் வீட்டு வேலைகளில் உதவ வேண்டும் என நீங்கள் விரும்பினால் அதை வாக்குவாதங்கள் மற்றும் அசிங்கமான சண்டைகள் இல்லாமல் செய்வதற்கான சில வழிகளும் உள்ளன. அவை என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு உறவிலுமே தகவல் தொடர்பு முக்கியமானது. இதை நான் பல்வேறு வீடியோவிலுமே குறிப்பிட்டு இருப்பேன். மேலும் வீட்டு வேலைகளை பிரிக்கும் போது இது மிகவும் முக்கியமானது. தம்பதிகள் இருவரும் இணைந்து வீட்டு வேலைகள் செய்யும் போது அது உறவில் நெருக்கத்தையும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளவும் உதவும். வாழ்க்கையை இருவரும் பகிர்ந்து கொள்வது போல வீட்டு வேலைகளையும் இருவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் கணவருடன் உட்கார்ந்து நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள், அவரிடமிருந்து உங்களுக்கு என்ன தேவை என்பதை பற்றி நேர்மையாக பேசுங்கள். வேலைகளை பற்றி குறிப்பிட்டு அது உங்களுக்கு ஏன் முக்கியமானது என்பதையும் விளக்க வேண்டும். வேலைக்கு செல்லும் பெண்கள் வீட்டு வேலைகளையும் அலுவலக வேலைகள் இரண்டையும் சமாளிப்பது மிகுந்த அழுத்தத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தும். ஆதலால் வீட்டு வேலைகளில் உங்கள் கணவன் உங்களுக்கு உதவுவதற்கான வழிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டு வேலைகளை எளிதில் கவனிக்காமல் விடலாம். எனவே வழக்கமான அடிப்படையில் செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளின் பட்டியலை உருவாக்க முயற்சிக்கவும். நீங்கள் ஒன்றாக செய்யக்கூடிய மற்றும் உங்கள் கணவர் கவனித்து கொள்ளக்கூடிய பணிகளை அவர்களுக்கு பிரித்து கொடுங்கள். இதனால் அவருடைய வேலையை அவர் சரியாக செய்வார். நீங்கள் ஒரு பட்டியலை உருவாக்கியவுடன் ஒருவருக்கு ஒருவர் தெளிவான எதிர்பார்ப்புகளை அமைக்கவும். ஒவ்வொரு பணிக்கும் யார் பொறுப்பாவார்கள், எவ்வளவு அடிக்கடி செய்ய வேண்டும் என்பதையும் தீர்மானிக்க வேண்டும். இது தவறான புரிதல்களை தடுக்கவும் நீங்கள் இருவரும் ஒரே பக்கத்தில் இருப்பதை உறுதிப்படுத்தவும் மிகவும் உதவியாக இருக்கும். உதாரணமாக வழி நடத்துங்கள். உங்கள் கணவர் வீட்டு வேலைகளை செய்ய பழகவில்லை என்றால் அவர் விஷயங்களை புரிந்து கொள்ள சிறிது நேரம் கொடுங்கள். அவருக்கு வேலைகளை எப்படி செய்ய வேண்டும் என சொல்லிக் கொடுங்கள். இருவரும் இணைந்து எவ்வாறு வேலை செய்யலாம் என்பதை அவருக்கு கூறுங்கள்.
பணிச்சுமையை பகிர்ந்து கொள்வதில் நீங்கள் உறுதியாக உள்ளீர்கள் என்பதை இது உங்கள் கணவருக்கு காண்பிக்கும். மேலும் மேலும் வீட்டு வேலைகள் செய்ய அவரை ஊக்குவிக்கும். ஒரு அட்டவணையையும் உருவாக்க வேண்டும். ஏனென்றால் சில சமயங்களில் தேவையான அனைத்து வேலைகளும் செய்யப்படுவதை உறுதி செய்ய இது உதவியாக இருக்கும். உங்கள் இருவருக்கும் ஏற்ற அட்டவணையை உருவாக்க ஒன்றாக உட்கார்ந்து வேலை செய்யுங்கள். உங்கள் பணி அட்டவணைகள் மற்றும் நீங்கள் வைத்திருக்கும் பிற கடமைகளையும் வேலைகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவர் விஷயங்களை செய்ய முயற்சிக்கும் போது பாராட்டு தெரிவிப்பது முக்கியம். எனவே உங்கள் கணவர் வீட்டு வேலைகளில் உங்களுக்கு உதவும் போது அவருக்கு நன்றி சொல்ல மறக்காதீர்கள். நேர்மறை வலுவூட்டல் நல்ல நடத்தையை ஊக்குவிப்பதில் உங்கள் உறவு நீண்ட தூரம் மகிழ்ச்சியாக செல்லும். உதவிக்கு வேலை ஆட்களை வைத்துக் கொள்ளலாம். அதாவது நீங்கள் இருவரும் வேலையில் பிஸியாக இருக்கும்போது உதவிக்கு வேலையாட்களை பணிக்கு அமர்த்தலாம். இது வாரத்திற்கு ஒரு முறை அல்லது தினசரி வேலைகளை செய்வதற்கு பணி அமர்த்துவதாகும். இது சமையலுக்கு அல்லது வேறு எந்த பணிக்காகவும் இருக்கலாம். இதன் மூலம் உங்கள் வேலை பளு குறைய ஆரம்பிக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.